Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். சமீபமாக நம்ம சேனல்ல சீமான் அவர்கள் எப்படி உளறி கூட்டிக்கிட்டு இருக்காரு, வாய்க்கு வந்ததை பேசுறாரு, லாஜிக் இல்லாம பேசுறாரு, இதையெல்லாம் கேட்டு இதெல்லாம் உண்மை அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம எங்க அண்ணன் தான் தூய்மையான அரசியல் பண்றாருன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். நம்ம என்ன சொல்றோம், உங்கள் கட்சி தலைவரும் எல்லா கட்சியை சார்ந்த ஒரு தலைவர்களை போலத்தான் இவரும், சரியா? இவர் என்னமோ பெரிய தூயவர், இவருக்கு வந்து எல்லாமே தெரியும், மற்றவர்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கீல, அதையெல்லாம் விட்டுரு அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம தொடர்ந்து வீடியோவை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த அடிப்படையில சீமான் உளறி கட்டினதை பார்ட் 3 நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.
குழந்தைகளே, பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
இதுக்கு முன்னாடியே நம்ம சீமானுடைய உளறல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1, பார்ட் 2 அது மாதிரி ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் பாருங்க. இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு கதை சொல்லியிருப்பாரு, அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட்டு. முதல் கதையா தேள் கதையை பார்த்துருவோம்.
எனக்கெல்லாம் தேள் கொட்டிடுச்சு, தேள் கொட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்கும்பாங்க. தேள் கொட்டுச்சா ரொம்ப வலிக்கும் போல் இருக்கு, அப்ப ரொம்ப வலிக்கும் பயம் காட்டுவாங்க. ஒரு நாள் முதுகுலக நம்ம படுத்திருக்கிற படுக்கையில கடிச்சு முதுகுப்புறம் கொட்டி விட்டுருச்சு. என்னடா வலிக்குதுன்னு பார்த்தேன், அது தேள் செத்து கிடக்கு. அப்புறமா அந்த தேள் தான் கொட்டிடுச்சாடா, இவ்வளவுதான் வலியா?
கதையை கேட்டுக்கிட்டீங்களா? தேள் கதையை கேட்டாச்சா? அதாவது நரசிம்மா படத்துல விஜயகாந்தை வந்து படுக்க வச்சு கரண்ட் சாக்கு கொடுப்பாங்க. கரண்ட் சாக்கு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா விஜயகாந்துக்கு வந்துட்டு இந்த கரண்ட் ரெஃப்ளெக்ட் ஆகி டிரான்ஸ்ஃபார்மரை வெடிச்சிடும். அப்ப விஜயகாந்த் கேட்பாங்க, என்ன என்ன என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது கரண்ட்டுக்கே கரண்டா அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் வந்து பேசுவார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரிதான் அண்ணன் சொல்றாப்புல, தேளு கொத்துச்சான், பல முறை கொத்திக்கிட்டே இருந்தேன், அவருக்கு என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் பார்த்தாரா தேளுன்னு. என்னடா இது? அப்ப வந்து இதை கேட்டா எப்படி சொல்லுவாங்கன்னா, அண்ணன் உடம்பு பாய்சன், தேளோட பாய்சன்லாம் அண்ணனுக்கு ஒண்ணுமே செய்யாது அப்படிங்கிற மாதிரி இவங்க முட்டு கொடுப்பாங்க. அதாவது இந்த புராண வரலாறுகள்ல ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க, அது உண்மையா என்னன்னு தெரியல. அதாவது அரசர்கள் வந்து இந்த விஷம் வைத்து அவர்கள் சாகடிக்கப்படுறதுல தவிர்க்கிறதுக்காக சிறு வயசுல அவர் இளவரசர்களா இருக்கும் போதே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா பாம்பு விஷம், அந்த விஷம், இந்த விஷம்லாம் கொடுப்பாங்களாம். குடிச்சு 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 அப்புறம் வந்து ஹெவியா குடிச்சு இனிமே எந்த விஷம் குடிச்சாலும் அவருடைய உடம்புல ஏறாது அப்படிங்கிற கண்டிஷனை உருவாக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு வரலாறுலாம், ஒரு கதை, வரலாறுல ஒரு கதையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி தான் இப்ப அண்ணன் கதை சொல்றாரு. அண்ணன் உடம்புல அப்படியே பாய்சன் வந்து ஏறி நிக்குது, தேளு கொட்டினால தேளு செத்து போச்சு, அண்ணன் வந்து கேஷுவலா இருக்காரு. ஏண்டா இந்த கதையை கேட்டு கைதட்டுறவனும் அந்த கூட்டத்துல இருக்காங்க, இதை நீ நம்பிக்கிட்டு இருப்பீல. அடுத்து ஒரு கதை.
சின்ன பிள்ளைல எல்லாம் பேய் அப்படின்னு பயப்படுவாங்க. நான் சுடுகாட்டில் தான் போய் அந்த படுத்தே கிடப்பேன்.
அங்க விளக்கறியும் அதுலதான் போய் படிப்பேன். அப்ப எனக்கு அச்சமே கிடையாது.
இந்த கதையை கேட்டாச்சா? சுடுகாட்டு கதை. அதாவது இந்த பாளையங்கோட்டை ஜெயிலில் தானே நான் பல்லே விளக்குவேன் அப்படின்னு வடிவேலு வந்து பேசுவாரா, அந்த டைலாக்கை மட்டும் மைண்ட்ல வச்சுக்க. அதே மாதிரிதான் அண்ணன் நைட்டு போய் படிக்கிறதுக்கு வந்து எங்கே போறோம், சுடுகாட்டுக்குள்ள போய் தான் படிப்பாராம். சுடுகாட்டுல இங்கே இருக்கிற பேய்களை எல்லாம் வரவழைச்சு ஆவி இவங்கெல்லாம் சேர்ந்து குரூப் டிஸ்கஷன் பண்ணி படிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. அது மாதிரி சுடுகாட்டுல தான் இவர் படுத்து தூங்குவாராம். இந்த மாதிரி கதை விட்டுக்கிட்டே இருப்பார். சரி, இது ஏதோ ஒரு பக்கம் ஓகே அப்படி இப்படின்னு உங்களுக்கு மைண்ட்ல தோணினாலும் எத்தனை கதை கதையா விட்டா அந்த கதைகளுடைய வரிசையில இந்த சுடுகாட்டு கதை. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கதை தான் இருக்கிறதுலயே மிக ஹைலைட்டான கதை. அதாவது என்ன சொல்றது, இந்த ஜீம்பூம்பா கதையெல்லாம் சொல்லுவாங்களா, ஜீம்பூம்பா கதை, அப்புறம் இந்த ஓஎலிய கதை, இதெல்லாம் தாண்டின ஒரு மிகப்பெரிய ஒரு மர்மமான கதை தான் இந்த கதை. இதை பார்த்துரும்.
உனக்கு நொடங்கட்டுறது எப்படி வந்தது தெரியுமா? அந்த வரலாறு தெரியுமா? கை கால் எலும்பு கை எலும்பு உடஞ்சிட்டா எப்படி கட்டினான் தெரியுமா? நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கியிருக்கான். கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே, சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான். அத ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலைய பறிச்சுட்டு வந்து பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசுவோம்னு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிருச்சு. என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிருச்சான்னா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தாண்டா பெரிய டாக்டர், MBBS MS MD, அவன் தாண்டா. ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சிட்டான். அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நொடத்து கட்டுறது.
இந்த கதையை கேட்டீங்களா? நொட வைத்தியம் எப்படி வந்துச்சுன்னா, ஒருத்தர் போய் கறியை வெட்டி போட்ட கறியை வாங்கினாராம், ஒரு இலையை பறித்து வந்து கொண்டு வந்தாராம். அவுத்து பார்க்கும்போது எல்லா எலும்பும் சேர்ந்துருச்சான். டே என்னங்கடா இது, ஜீபூம்பா கதையில கூட இப்படி நடக்காதடா, இந்த பூதம் வரும்பாரு அந்த கதையில கூட இப்படி நடக்காது என்ன, அந்த மாதிரி ஒரு கதையை விட்டுருக்காரு. நுட வைத்தியம் இப்படித்தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா நுட வைத்தியம்னா என்ன, உசுரோட இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கை காலில் ஃப்ராக்சர் ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து கட்டி பத்து போட்டு வச்சிருப்பாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்துல சேர்ந்துடும். இதுதான் நுட வைத்தியம். இறந்து போன ஒருத்தனை வச்சு நுட வைத்தியம் பார்த்தா எலும்பு ஒட்டுமாடா, ஒருத்தன் செத்து போயிட்டாலே முடிஞ்சு போச்சு என்ன. அப்படி இருக்கும்போது வெட்டின எலும்பு கறியெல்லாம் ஒரு இலையில மடிச்சு வச்சா அதெல்லாம் ஒட்டி சேர்ந்துருச்சுன்னு ஒரு கதையை விடுறானே. இந்த கதையவும் கேட்டு கைதட்டி சிரிக்கிறாங்களே, என்னடா சொல்றது? ஏன்னா எத்தனை கதை பார்ட்டு பார்ட்டா போட்டுக்கிட்டே போகலாம். இதுல என்னன்னா, இந்த 20 to 30க்குள்ள இருக்கிறாங்களே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள், அவங்க வந்து இதை நம்புவாங்க. இந்த 30 வயசுக்கு மேல இருக்கிற ஆட்களுக்கு இதை நம்புவோமா வேணாமா, என்னடா இது, கறியை தூக்கி ஒரு பேப்பர் இதுல இலையில வச்சாங்களா எலும்பு ஒட்டிக்கிருச்சா, என்ன ஒரு மோசமான கதையா இருக்குன்னு மைண்ட்ல தோணும். ஆனாலும் ஏ அண்ணன்லப்பா இதை சொல்றாரு, அப்ப ஏதோ ஒரு உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்னத்தையாவது ஒண்ணு உருட்டி புரட்டி ஏதாவது ஒரு பாட்டி சொன்ன கதையை மனசுல வச்சுக்கிட்டு இது நடந்திருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புவான். தம்பி நம்பாத, நீ முதல்ல என்ன நினைச்சியோ அதுதான் உண்மை, இது எல்லாமே கட்டுக்கதை. இப்படி தொடர்ந்து சீமான் அவர்கள் கட்டுக்கதையா விட்டுக்கிட்டே இருப்பாரு. இதையெல்லாம் நீ கேட்டு நம்புனீன்னா இருக்கிறதுல முட்டாள் உன்னைய மாதிரி யாரும் இல்லை. அடுத்தடுத்த வீடியோல சீமான் எப்படிலாம் உளறி வைக்கிறாரு, கட்டுக்கதை விடுறாரு, அவர் எப்படி தூய்மையானவர் தன்னை பிரகடனப்படுத்திக்கிட்டு அவர் தூய்மையே இல்லாதவர் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். இது வரைக்கும் நீ Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.